இன்றைய வசனம் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிப்போம். போர்ச்சேவகர் முள்ளுகளினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து சிவப்பான ஒரு அங்கியை அவருக்கு உடுத்தி, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று சொல்லி அவரை கையினால் அடித்தார்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பிலாத்தினுடைய அரண்மனையிலே கொடூரமாய் இயேசு அடிக்கப்பட்ட பின்பு அவருக்கு சிவப்பு அங்கியை உடுத்தி வெளியே கொண்டு வந்தார்கள். அதன் பின்பு அவர் யூதர்கள் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுகின்றார். அங்கே அவருக்கு முட்களினால் ஒரு முடியை பின்னி அவருடைய சிரசில வைத்து அழுத்துறாங்க. இந்த கிரீடத்தை செய்வதற்கு கொடூரமான ஒரு வகை முள்ளை தெரிந்தெடுத்திருக்கிறார்கள் பிரியமானவர்களே. அது மிகவும் கொடூரமான விஷத்தன்மை கொண்டதாகும். அது குண்டூசி போல கூர்மையானதாகவும் விஷம் நிறைந்ததுமான ஒரு முள் வகை என்று சொல்லப்படுகிறது. அது லேசாக குத்தி விட்டாலும் கூட தேள் கொட்டுகிறது போல வலி ஏற்படுமாமா. கொடூரமான வலியும் வேதனையும் ஏற்பட்டு விடுமாம் பிரியமானவர்களே. வரலாற்றிலே ரோமர்கள் ஆயிரக்கணக்கான குற்றவாளிகளை அறைந்து கொன்றார்கள். ஆனா அவர்கள் யாருக்கும் இந்த முள்முடி சூட்டப்படவே இல்லை. சிலுவையில இயேசுவின் அருகே தொங்கின ரெண்டு கள்ளர்களுக்கு கூட முள்முடி சூட்டப்படவே இல்லை பிரியமானவர்களே. ஆனா முழு ச-, உலக சரித்திரத்தில் முள்முடி தாங்கினவராக சிலுவையிலே தொங்கி ரத்தம் சிந்தின ஒரே ஒருவர் நம் இயேசு கிறிஸ்து மட்டுமே பிரியமானவர்களே. ஏன் அவருக்கு மட்டும் முள்முடி சூட்டப்பட்டது? முட்கள் என்பது சாபத்தின் சின்னம். மனிதனுடைய பாவத்தினால் சபிக்கப்பட்ட இந்த பூமி முள்ளாக முள்ளையும் குறுக்கையும் முளைப்பிக்கும் என்று கர்த்தர் சொன்னார். ஆதியாகமம் மூன்று பதினெட்டிலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய சிருஷ்டிப்பிலே முள் இருந்ததில்லை. மனிதனின் பாவத்தினால் வந்த சாபத்திற்கு பிறகுதான் பூமி முள்ளையும் குறுக்கையும் முளைப்பிக்க தொடங்கினது. முள் கர்த்தருடைய இரண்டாவது சிருஷ்டிப்பு, அது சாபத்தின் சின்னம் பிரியமானவர்களே. இன்றைக்கும் அநேக குடும்பங்களில் எப்போதும் கஷ்டம், நஷ்டம், தீராத மன வேதனைகளும் கண்ணீர்களும் நோய்களும் இப்படியாக நிம்மதி இழந்து அநேக விதமான நெருக்கங்களுக்குள்ளே செல்வது நிமித்தம் என்ன செய்வது என்று திகைத்து நிற்கிற மக்கள் இன்றைக்கு ஏராளமே ஏராளமான மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. இந்த போராட்டங்களில் இதையெல்லாம் எப்படி ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டு இருக்கிற குடும்பத்தார் இன்றைக்கு ஏராளம் பேர் வாழ் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் பிரியமானவர்களே. இவைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் நம் இயேசு ஒருவர் மட்டும்தான். இந்த தீராத அந்த கஷ்டத்திற்கும் போராட்டத்திற்கும் நெருக்கத்துக்கும் பிசாசின் தந்திரங்களுக்கும் விலக்கி காக்கிறவர் நம் இயேசு ஒருவர் மட்டும்தான் பிரியமானவர்கள். எத்தனை போராட்டங்கள் வாழ்க்கையிலே சூழ்ந்து கொண்டாலும், நிம்மதியை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்டு கொண்டிருந்தாலும், தீர்க்க முடியாத காரியங்களா இருந்தாலும், மனிதர்களால் முடியாது. ஆனால் என் இயேசு கிறிஸ்து ஒருவரே எல்லாவற்றிற்கும் எல்லாமா இருந்து நம்மை வாழ வைக்கிறவர் அவர் ஒருவரே பிரியமானவர்களே. சாபங்களில் பல வகை உண்டு. சில சாபங்கள் படைத்த கர்த்தரையே மறந்து வேதத்தையும் மறந்து அலட்சியம் செய்வது, மனம் போல வாழ்கிறதுனால் வருகின்ற சாபம் பிரியமானவர்களே. மனிதனை மனிதன் சபிக்கும் போது வருகிற சாபங்கள் இன்னொரு வகையாகும். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லாம் நீங்க எல்லாவற்றையும் நீக்கி வாழ வைக்கும் பரிகாரியான கர்த்தர் நமக்கு இருக்கிறார் பிரியமானவர்களே. இந்த சாபங்களை எல்லாம் நீக்கத்தான் இயேசு கிறிஸ்து சாபமான முள்முடியை தரித்து தன்னுடைய விலையேற பெற்ற இரத்தத்தை கல்வாரியிலே சிந்தினார் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட எந்த ஒரு சாபத்தோடு வாழ் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்களோ, நாம் எப்படி வாழப் போகிறோம் என்று நினைக்கிறீங்களோ, கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. நீங்க சாபத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கண்ணீரோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய கண்ணீர்கள், பாரங்கள் எல்லாவற்றையுமே இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். சாபத்தை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். நீங்க சுமக்க சே தேவையே இல்லை பிரியமானவர்களே. சாபத்தோடு நீங்க வாழ வேண்டிய அவசியம் இல்லை.
கர்த்தரிடத்துல வந்துருங்க பிரியமானவர்களே. கர்த்தரிடத்துல உங்கள் பாவங்களை மன்னிச்சிருங்க. ஒருவேளை ஏதோ ஒரு உங்கள் பிதாக்கள் செய்த பாவங்களை நிமித்தம், ஒருவேளை அவர்கள் அறியாமல் செய்த தவறுதல்களை நிமித்தம், ஒருவேளை இன்றைக்கு குடும்பங்கள் ஒருவேளை பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ, கலங்காதீங்க. உங்களை நீங்க ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஒரு விடுதலையை தரும். ஏசப்பா எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டாரே. எல்லா சாபங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு எல்லாவற்றையும் அவருடைய ர- சிரசின் ரத்தத்தினால உங்க சாபங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு விட்டது பிரியமானவர்களே. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த உலகத்திலே அவருடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் கல்வாரியிலே தன்னுடைய சிரசிலே இரத்தத்தை ர- சிரசின் மேலும் தன்னுடைய இரத்தத்தினால் நம்முடைய சாபங்கள் எல்லாம் நீங்கும்படியாக அவருடைய சிலுவையை சுமந்தார் பிரியமானவர்களே. நமக்காக, நமக்காக மாத்திரமே பிரியமானவர்களே. அதனால கவலைப்படாதீங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லி நீங்க அனுதினமும் ஜெபிங்க. உங்க வாழ்க்கையில எந்த போராட்டமா இருந்தாலும் கூட கர்த்தர் உங்களுடைய எல்லா போராட்டங்களையும் மாற்றுவார், எல்லா சாபங்களையும் மாற்றுவார் பிரியமானவர்களே. கவலைப்படாதீங்க, கர்த்தரை பற்றி கொள்ளுங்க. அவர் உங்களுக்காக கல்வாரியிலே சிந்தின அந்த ரத்தம் வெறுமையாக வீண் போகின்ற ரத்தம் அல்ல பிரியமானவர்களே. யார் யாரெல்லாம் ஏசப்பா என்று சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து, அப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என்னால முடியலப்பா, என் குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு சாபம் இருக்குதுப்பா, முள் போல என்னுடைய வாழ்க்கையிலே குத்தி கொண்டு இருக்குதுப்பா, என் சரீரத்திலே குத்தி கொண்டு இருக்குதுப்பா, என் குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லப்பா, என் குடும்பத்துக்குள்ள ஒரே கண்ணீரா இருக்குதுப்பா, எத்தனை வருமானம் வந்தாலும் என்னால முடியலப்பான்னு சொல்லி ஒரு வருமானமும் மிஞ்சிலையே, எத்தனை ஆசீர்வாதங்கள் வருவது போல இருந்தாலும் என்னுடைய வருமானம் நிற்க முடிய, வருமானம் அதை பெருக்கத்தை காண முடியவில்லையே, ஆசீர்வாதத்தை காண முடியவில்லையே என்று சொல்லி அங்கலாய்க்கின்றீங்களோ பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. ஏசப்பாவிடத்துல உங்க இருதயத்தை ஊற்றிருங்க, உங்க பாரத்தை ஊற்றிருங்க. மனுஷனிடத்துல சொல்லாதீங்க, ஆண்டவருடைய சமூகத்துல ஊற்றிருங்க. அவ அவரும் உங்களுக்காக எல்லா சாபத்தையும் சிலுவையிலே சுமந்துட்டார். நீங்க சுமக்க தேவையில்லை. இந்த நாட்களிலும் கூட நீங்க அவருடைய பாதத்தை பிடிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் எல்லா விதமான பாவங்கள், சாபங்கள், நோய்களில் இருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட ஆண்டவரே, போர் சேவகர் முள்ளுகளினால் ஒரு முடியை பண்ணி அப்பா உம்முடைய சிரசின் மேல் வைத்து சிவப்பான அங்கி உமக்கு உடுத்தி அப்பா யூதருடைய ராஜாவே வாழ்க என்று சொன்னார்கள் அப்பா. சிரசின் மேல் முள்கிரீடம் சூட்டப்பட்டதா பட்டவராயப்பா ஆண்டவரே, இந்த கிரீடத்தை ஆண்டவரே அப்பா கொடூரமான ஆண்டவரே, விஷம் நிறைந்த ஆண்டவரே அப்பா, குண்டூசி போல கூர்மையான தக விஷம் நிறைந்த ஆண்டவரே அப்பா, இப்படிப்பட்டதான ஒரு முள்முடியை உமக்காக ஆயத்தப்படுத்தினாங்களே, இவ்வளோ வேதனைகளை கொடுத்திருக்கும் ஆண்டவரே, அத்தனை வேதனைகளையும் நீங்க சகித்து கொண்டீங்களே. இன்றைக்கும் குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே, ஐயோ வலி தாங்க முடியல, ஐயோ அந்த வேதனை தாங்க முடியல, ஐயோ என் சரீரத்துல இந்த வேதனைகள் என்னை இப்படியாக வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறது. குண்டூசி போல என்னுடைய சரீரத்தை குத்தி கொண்டு இருக்கிறது. ஐயோ, அந்த வேதனையை என்னால் சகித்து கொள்ள முடியல. ஐயோ, இத்தனை ஆண்டுகள் கடந்து போய்விட்டது, ஆனாலும் என் வேதனை நீங்கி நான் என் சுகமாய் வாழ முடியவில்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு விசை கூட கண்ணோக்கி பாருங்க. ஒருவேளை நோயாக இருக்கலாம், ஒருவேளை ஆண்டவரே மனிதர்களால் வருகிற வார்த்தைகளின் நிமித்தம் நிந்தையான வார்த்தைகள் உள்ளத்தை தைத்து கொண்டு இருக்கலாம், முட்கள் போல குத்தி கொண்டு இருக்கலாம் அப்பா. ஆண்டவரே அதே போல ஆண்டவரே ஒருவேளை குடும்பத்தில் இருக்கிற நெருக்கத்தின் நிமித்தம், பிசாசின் ஆண்டவரே திட்டங்களின் நிமித்தம், சாபங்களின் நிமித்தம், ஒருவேளை அந்தகார வல்லமைகளுடைய திட்டத்தின் நிமித்தம், மந்திரவாதத்தின் நிமித்தம் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற மன போராட்டங்கள், கஷ்டங்கள் முல்லை போல தேலை போல ஆண்டவரே இருதயத்தை கொட்டி காயப்படுத்தி கொண்டிருக்கிற மனிதனுடைய வார்த்தைகளா இருக்கலாம், பிசாசினுடைய திட்டங்களா இருக்கலாம். எது இருந்தாலும் கூட கண்ணீரோடு இருக்கிற அந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. நீங்க சாபமான முள்முடியை உமக்கு ஆண்டவரே தலையிலே ஆண்டவரே சூட்டினார்களே ஆண்டவரே, எல்லா சாபத்தையும் நீங்க சிலுவையிலே சுமந்தீங்களப்பா. இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளை வாழ வைக்கும் ஆண்டவரே அப்பா தேவன் நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து அவர்களுடைய எல்லா ஆண்டவரே பாரங்களையும் நீக்கி முள் போல அவர்களுடைய வாழ்க்கையை கொட்டி கொண்டிருக்கிற தேலை போல கொட்டி கொண்டிருக்கின்ற இந்த காரியங்களை எல்லாம் நீங்க மாற்றி போட்டு தீராத இந்த மன வேதனைகள், கண்ணீரும் கண்ணீர்கள் எல்லாம் நீங்க நீக்கி பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஏசப்பா இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீங்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே அற்புதத்தின் தேவன் ஆண்டவரே அப்பா, நீங்க சிலுவையில இருந்த அத்தனை வேதனைகளையும் நீங்க தாங்கி கொண்டீங்க, சுமந்து கொண்டீங்க. இன்றைக்கும் ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற மக்களுடைய பாரங்களை என் தகப்பன் எளிமையாய் புரிந்து கொள்வீர் ஆண்டவரே. நீங்க எளிமையாய் புரிந்து கொள்வீங்கப்பா. யாரும் உமக்கு சொல்ல வேண்டியதில்லப்பா. இப்படிப்பட்ட பாரத்தோடு இருக்கிற மக்களுடைய பாரங்களை எளிதாய் புரிந்து கொள்ளக்கூடிய அன்பின் தகப்பன் எங்களுக்கு நீங்க இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய பாரங்களை புரிந்து கொண்டு ஒரு பெரிய விடுதலையும் சமாதானத்தையும் இந்த குடும்பத்துக்கு கொடுத்து ஒரு நிம்மதியை கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. நீர் அப்படியே ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.